வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் உங்களுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நில விஷயமாக தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க, விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. இன்றைய பதிவு என்ன கேட்டீங்கன்னா, கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் 100 வீடு நகர்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் தனி வில்லா, அதாவது இண்டிவிஜுவல் ஹவுஸ். ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா single bedroom, double bedroom, 3 bedroom உள்ள ஒரு கான்செப்டில் கொண்டு வந்திருக்கிறோம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 20 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 2.75 சென்ட் இடத்துல ஒரு ஃபேமிலிக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை நம்ம வந்து ஓரளவுக்கு தேவையான அளவில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, நம்மகிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, காலி மனையாக இருக்கும். அதாவது பிளாட் வந்து ஓப்பன் சைட்டாக இருக்கும். நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் மாடலை செலக்ட் பண்ணி உங்களுடைய என்னென்ன மாடலில் எப்படி உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்படி வீடுகள் வேணும், உங்கள் பட்ஜெட் என்ன அப்படிங்கிற கன்சல்ட் பண்ணி நம்ம டிராயிங் கொடுப்போம். அந்த டிராயிங் பிரகாரம் உங்களுடைய எஸ்டிமேட் என்ன எல்லாமே பார்க்கலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா 70 to 92%, அதாவது 70% 92% வரைக்கும் லோன் கிடைக்கும். ஆனால் லோன் அதிகமாக வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இருந்தாலும் ஒருவேளை ஃபைனான்ஸ் ரீதியில் இல்லை சார் இப்போதைக்கு எனக்கு சூழ்நிலை இல்லை, ஒரு 5 வருஷம் கழிச்சுன்னா எனக்கு கொஞ்சம் பேமெண்ட் வந்துடும், நான் அடைச்சிடுவேன்னு நினச்சிங்கன்னா ஓரளவுக்கு ஹை வேல்யூவில் நம்ம லோன் வாங்கி கொடுத்துடலாம். லோன் வாங்கி கொடுக்கும்போதே என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்பராக அந்த சைட் இருந்தால் மட்டும்தான் லோன் கிடைக்கும். ப்ராப்பராக சைட்டு கிடைக்கும். லோன் சைட் இருந்தால் தான் லோன் கிடைக்கும். அதனால் நீங்கள் பாருங்கள், சைட்டை வந்து தேர்வு செய்யுங்க. வடக்கு பார்த்த திசையில் வேணுமா, தெற்கு பார்த்த திசையில் வேணுமா, எந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் வேணும், என்ன மாதிரி ஒரு மாடலேஷன் வேணும், இந்த மேலே பார்க்குறீங்க இல்லையா, இது போல் நம்ம வீடியோலையும் பாருங்கள். ஹைவேலேருந்து வெறும் 150 மீட்டர்ஸ் தான். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் 450 அடி தான். வாக்கிங் போகிறது வைக்கிறது எல்லா வேலையும் நம்ம வந்து சௌகரியங்களை ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்கள், 30 அடி ரோடு, 20 அடி ரோடு, ஓரளவுக்கு போக்குவரத்துக்குள்ளே தான். ஃபுல் சிசிடிவி கேமரா ஃபுல்லாக ஃபிட் பண்ணிடுவோம். நம்ம கொடுக்கக்கூடிய கட்டி கொடுக்கக்கூடிய வீட்லேயும் ஒவ்வொரு கேமரா ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். ஃபிட் பண்ணி இண்டிவிஜுவல் சிம் கார்டு அவங்க கஸ்டமர் பேர்லேயே வீடை புக் பண்ணுறவங்க பேரில் வாங்கி அவங்க பேரில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களே அந்த வியூ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி நடக்குது, என்ன நடக்குது, நம்மளுடைய நேரடி பார்வையில் எந்தெந்த மாதிரி மூமெண்ட்ஸில் கொண்டு வராங்க, ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லி திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எங்களுக்கும் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில கஸ்டமர் கேட்ட மாதிரி கேட்ட டேஸ்ட்டில் கேட்ட பட்ஜெட்டில் அவங்களோட சூழ்நிலை தகுந்த மாதிரி நம்ம வீடு கொடுத்தோங்கிற ஒரு மன திருப்தி இருக்கும். 100 வீடு நகரில் எல்லாருமே ஒரு ஐஸ்வர்யத்தோடு வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். வாருங்க, சைட்டை பாருங்கள். C.K.T school, Holy Trinity school, Karitha school, Vels school, அப்புறம் Bharathiyar polytechnic எட்டயபுரத்தில். இங்கே கோவில்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஹரிதா ஸ்கூல் பக்கத்துலேயே Thiruvalluvar ITI இருக்குது. அது ஸ்கூல்ஸ் வந்து வரிசைக்காக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் கேப்பில் 5 ஸ்கூல்ஸ் இருக்குது. நம்ம சைட்லேருந்து பைக்கோ கார்லேயோ போனீங்கன்னா 10 நிமிஷத்தில் போயிடலாம். அதே மாதிரி டி-மார்ட் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று வருது. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா காய்கறி மார்க்கெட்டு அது வேலை நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் பாருங்கள், இப்போ முன்னாடி ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள அதே ரோடு இப்போ வந்து எந்த அளவுக்கு மூவ்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் வியூ பார்த்தாலே உங்களுக்கு புரியும். வீடு பாருங்கள், இடத்த தேர்வு செய்யுங்க. உங்கள் பட்ஜெட்டில் வீடுகளை கட்டித்தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். சொந்த வீடு வாங்க, ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்று அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.